பார்த்தின உடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரமலானை வரவேற்போம் அப்படின்னு சொல்லி. இஸ்லாமியர்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள் அப்படின்னா அது ரமலானுடைய நாள் தான். இது என்னுடைய மைனி பையன் காஜா மஹிதீன், காஜா யூசுப் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறாங்க. அவனும் முடிஞ்ச அளவுக்கு நிறைய விஷயங்களை போட்டு சப்ஸ்கிரைபர் எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான் அடிக்கடி. அவனோட சில யூசுப் அந்த யூடியூப் சேனலையும் முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாரும். காஜா கேஏஜேஏ ஒய்யூஎஸ்யூஎஃப் யூசுப் அப்படின்னு ஒரு சேனல் தான் அது. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அவனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எப்பயுமே இந்த வயசுலேயே ஆர்வப்படுறான். ஓகே, அவனுடைய வளர்ச்சியை அடைகிறதுக்கு நம்மளும் ப்ரே பண்ணுவோம். அண்ட் அவனும் சொல்லணும்னு நினைக்கிறான். சொல்ல.
உலகெங்கும் இருக்கும் நண்பர்களுக்கு நான் உங்கள் காஜா. ரமலான் கூட நாளைக்கு வரப்போகிறது. எல்லோரும் ரமலான் ஒரு மாதம் ஒரு மாதம் ரமலானை வைத்து ரம நோன்பு வைத்து கொண்டாடி இருக்கிறோம்.
ம். நோன்பு வைத்து. ஆ.
நாளைக்கு இன்று நாளைக்கு ரமலான் முதல் நோன்பு. நம்ம விடிய காலை மூன்று மணிக்கெல்லாம் சாப்பிட்டு எந்திரிச்சு பல் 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 துலக்கிட்டு நோ சாப்பிட்டுட்டு தண்ணி சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பித்து சாப்பிடுவோம்.
ம். ம். எந்திரிச்சு எந்திரிச்சு பல் துலக்கிட்டு ம். ம். சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லான்னு சொல்லி ம் ஆரம்பித்து சாப்பிடணும். ஆ.
அதால் தொழுது விட்டு வீட்டுக்கு ஐந்து நேரமும் தொழுது விட்டு மாலை ஆறு முப்பத்தி ஐந்துக்கெல்லாம் நோன்பை திறந்து விடுவோம்.
ம். ஐந்து நேரமும் தொழுகையை கடைபிடிக்கணும். ம். மணி வரைக்கும் நோன்பை திறக்கணும். ம்.
இந்த ரமலான் சிறப்பு என்ன தெரியுமா?
ம்.
உமரா செய்வ ரமலானின் உமரா செய்தவர்களுக்கு அல்லாஹ் ஹஜ்ஜு நன்மை கொடுக்கிறான்.
ம். ம்.
ரமலான் பண்டிகைக்கு எல்லோரும் புது ஆடைகளை அணிவோம்.
ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
காஜானுடைய உரையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ இதே போன்று நிறையா அவன் உரைகளை வந்து நிகழ்த்தணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆசை. அவன் நிறைய வீடியோக்களை டான்ஸ் ஆடி போடுறான். அதை விட நீ இதுமாரி நிறையா உன்னைய மேம்படுத்தி பேச பழகு அப்படின்னு சொல்லி தான் நான் இவ்வளோ நேரம் அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அது செய்கிறேனா அப்படின்னு சொன்னான். அதன் அடிப்படையில் தான் நீ ஏதாவது பேசு அப்படின்னு சொன்னேன். ஆனால் பரவாயில்ல, அவன் ஒரு விஷயத்தை வந்து தேர்ந்தெடுத்து பேசுகிறான். அப்போது இந்த ரமலான் அப்படிங்கிறது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய விஷயங்கள் இருக்குது. நோன்பு நோற்பதின் மூலமாக உடல் ஆரோக்கியம் நிறைய ஏற்படும். நம்ம டெய்லி மூணு வேளை உணவுகளை சாப்பிட்ருப்போம். அப்படி மூணு வேளை உணவுகளை சாப்பிட்டாலும் சில நோய்கள், கோளாறுகள் ஏதாவது ஒன்று ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த நோய்கள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா அதிகாலை மூணு மணிக்கு சாப்பிட்டுட்டு மற்ற நேரங்கள் எல்லா நேரங்களுமே பட்டினியாக இருக்கணும். பட்டினியாக இருந்தாலே இந்த மாதிரி எந்த ஒரு நோய்களும் வராது. அது அதன் பிறகு சாயங்கால நேரத்துல, ஐ மீன் சூரிய உதயம் ஏற்படும், சூரிய உதயம், சூரிய மறைவு ஏற்படும் பொழுது இந்த நோன்பை திறக்கணும்னு சொல்லுவாங்க. அப்ப திறக்கும் பொழுது அந்த அழகான முறையில, இயற்கையான முறையில பேர்ச்சம்பழத்தை முதல்ல சாப்பிடுவாங்க. அதன் பிறகு தண்ணீரையும் அருந்துவாங்க. இந்த நோன்பை வந்து இஸ்லாமியர்கள் வரவேற்கிறதோட மட்டும் இல்லாம நிறைய மருத்துவர்கள் இதன் கூடிய நன்மைகளை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய மருத்துவர்கள் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப நோன்பு நோற்பதின் மூலமாக எவ்வளவு நன்மைகள் ஏற்படுது அப்படிங்கிறத மருத்துவர்கள், நிறைய மருத்துவர்கள் சொல்லக்கூடிய காட்சிகள் ஏற்படுது. அப்போ அந்த நோன்பின் மூலமாகவும், இந்த நோன்பு இருக்கக்கூடிய நேரங்களில் ஐந்து நேர தொழுகையை கடமையாக வைத்திருக்கக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. அப்ப அந்த நோன்பு நேரத்துல மட்டும் ஏன்பா நீங்க உஷாரா இருக்கிறீங்க, எல்லா நேரமும் இப்பதான் இஸ்லாத்தை ரொம்ப கடைபிடிக்கிறீங்க அப்படின்லாம் நிறைய நபர்கள் சொல்லுவாங்க. அப்போ அந்த நோன்பு நேரத்துல நீங்க அஞ்சு நேரம் தொழுவுறீங்க, இந்த நோன்பு நேரத்துல தான் ஜக்காத் பண்றீங்க, இந்த நோன்பு நேரத்துல இல்லாத எளியவர்களுக்கு உணவுகளை கொடுக்குறீங்க அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய சொல்றாங்க. அப்போ இந்த நோன்பு எதுக்காக இஸ்லாமியர்கள் இப்படி இந்த நேரத்துல இந்த மாதத்துல மட்டும் ஏன் சிறப்பா பண்றாங்க அப்படின்னு நீங்க கேட்கணுமா இல்லையா? இந்த ஒரு மாசத்துல இந்த இஸ்லாமியர்கள் செய்யறாங்க, எதுக்காக செய்யறாங்கன்னா, இது இஸ்லாமியர்களுக்கு உண்டான பயிற்சி, ஒரு பயிற்சி வகுப்பு பேசு. அப்போ அந்த இந்த இந்த ஒரு மாத காலத்துல எடுக்கக்கூடிய பயிற்சி தான் அடுத்து இருக்கக்கூடிய பதினோரு மாதங்கள்ல.